எப்படி பார்க்குது பார்த்தீங்களா எருமை? ஆக்சுவலி பயமாக இருக்குது நிற்கிறதுக்கே. இது பாருங்க, இந்த ரோட்டில் தான் நடந்து போகணும். இங்கே பாருங்க, இப்போ ரெண்டு வருதா? இப்போ அங்கே இந்த பக்கம் சத்தம் போடுறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் எப்படி ஓடுதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, ஓடுதா? இப்போ எங்கள் அப்பாவாக இருக்கவும் எல்லாம் விரட்டி விட்றாங்க. ஒருவேளை என்னையெல்லாம் கொண்டு தனியாக நிற்க வச்சா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. எல்லாம் வேற இங்கே திகு திகுன்னு என்னையவே முறைக்கிற மாதிரி இருக்கு. பேசுறதாங்க தைரியமாக பேசுறதுக்கு கூட தைரியம் இல்லை. பின்னாடி பின்னாடி கின்னாடி ஏதாவது வந்துருமான்னு அப்படியே உள்ளுக்குள்ளே திகு திகுன்னு நிற்கிறேன், பயமாக இருக்குது ஒரு பக்கம். பாருங்க எப்படி பார்க்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க எப்படி இலையெல்லாம் சாப்பிடுதா, பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஏன்னா இங்கே பின்னாடி திரும்பி உள்ளுக்குள்ளே ஓடவும் முடியாது, எங்கேயும் பூந்து ஓட முடியாது. அப்படியே நிற்க வேண்டியதா, அது போய் சேர்ற வரைக்கும் அப்படியே நிற்க வேண்டியதா, எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே நின்றுட்டு இந்த வழியிலே போக முடியாது. இப்போ அது வேற பக்கம் எங்கேயாவது போகணும், அப்போ தான் தைரியமாக அந்த இடத்தையே கிராஸ் பண்ண முடியும். பக்கு பக்குன்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்கம்லாம் இப்படி நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது? கொஞ்சம் பயம்தான் ஏரியாவே. ஏன்னா கரண்ட்டு வேறு இல்லையா இங்கே, அதனால் கொஞ்சம் பயம்தான். இன்னும் நிறையா இருந்தது ஆக்சுவலி. அந்த பாருங்க, இந்த பக்கம் இருந்துச்சு. நம்ம தோட்டம் வந்து அந்த சைடு அங்கே இருந்தது, உள்ளுக்குள்ளே இருந்துச்சு தான். இந்த வழியிலெல்லாம் இறங்கி இப்படி வரும், இங்கே தான் இருந்தது. அவங்க ஓட்டு விட்டு அப்படியே நகர்ந்து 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 அப்படியே உள்ளே வந்து இங்கே வந்துட்டாங்க இவங்க எல்லாரும். இவங்க இப்போ இவங்களை எப்படி ஓட்டுறது பாருங்க. அந்த பக்கம் ஒன்று நகர்றாளா, பார்க்குறக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. தூரத்துல இருந்து பார்க்கும்போது பயமாக இல்லை. அது என்னை ஆக்சுவலி பார்த்தீங்களா, அது எப்படி திரும்பி நின்று இப்படி பார்த்துச்சுன்னு வீடியோவில் இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரியல, ஆனால் ஃபோட்டோவில் பார்க்கும்போது பக்குன்னு இருந்தது. அவங்க அந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம போகவே முடியும். இன்னும் நாலஞ்சு ஓட்டு விட போயிருக்காங்க. இவங்களோட வழி, இவங்களோட ஏரியாவே இதுதான். நல்லா டீ இலையெல்லாம் சாப்பிட்டு அப்படியே ஜல்லுன்னு இறங்கி உள்ளுக்குள்ளே போயிடுவாங்க. இங்கே பாருங்க எப்படி போகிறாங்க பாருங்க. எங்கள் அப்பா வந்து அந்த பக்கம் நிற்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தைரியம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பழக்கம். மாடோடவே வேலை பார்த்து பக்கத்தில் அப்படி சொன்னால் போயிடும். நமக்கு நான்லாம் இங்கே இல்லை, ப பல வருஷங்களாக நான்லாம் இங்கே இல்லை. அதனால் நமக்கு இதை பார்த்தாலே கொஞ்சம் பக்கோன்னு தான் இருக்கும். தூரத்துலேருந்து பார்த்தோமா ஃபோட்டோவை எடுத்தோமா, தூரத்துலேருந்து பார்த்தோமா, அப்படியே நகர்ந்து அப்படியே ஓடுனமான்ட்டு இருப்போம். ஆனால் இங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் அது விளையாட்டாக இல்லை கொஞ்சம் சிரிப்பாக காமெடியாக சொன்னாலும் கூட உண்மையாகவே இது வந்து இங்கே இருக்க மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒன்றாயிடுச்சு. இதோட இதோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியுங்க. இந்த மாதிரி தான் ஒரு டைமு ஒரு ஒரு மாடு வந்து இந்த மாதிரி ஓடி வந்திருக்கு. அப்போது ஓடி வந்தோடனையும் ஓடி வந்தோடனையும் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாங்க. அது ஆக்சுவலி அவங்க அவங்க விழுந்துட்டாங்க. மாடு அப்படியே ஓடும்போது அதை அவங்களோட கையை மிதிச்சுட்டு போயிடுச்சு. அவங்களுடைய ஷோல்டர் இருக்கு இல்லையா, லெஃப்ட் சைடு ஷோல்டர்லேருந்து அந்த கையே இல்லாமல் போயிடுச்சுங்க. அதெல்லாம் நான் போய் அவங்கள ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போதெல்லாம் அப்படியே தாங்கிக்கவே முடியல. அந்த மாதிரி அப்படியே எனக்கே அப்படி இருந்துச்சுன்னா அவங்க எங்கள் அம்மாவோட வேலை பார்த்த ஒரு அக்கா, எனக்கே அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் அம்மாவெல்லாம் பார்க்கவே முடியல, அப்படி அழுதாங்க. அதுமாரி இன்னொரு நாள் இப்படி ஆக்சுவலி மாடு கிராஸ் ஆச்சு, எல்லாரும் ஓடிட்டாங்க. ஒரு ஹேண்டிகேப்டர் தான். இப்போவுமே அது வந்து அந்த அந்த இது வந்து கே இதில் இருக்குது, நிறையா வீடியோஸ் வந்து இருக்குது. அது ஆக்சுவலி போகுது அப்படியே அந்த அந்த கொம்பு இருக்குல்ல, அந்த கொம்பில் அது அப்படியே ஜஸ்ட் அப்படியே மு இப்படி தூக்கிடுச்சு. அது அப்படியே எல்லாரும் போயிட்டாங்க. அந்த அந்த அண்ணனால் அப்படியே நகர முடியாதனால பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே தூக்கி வீசிடுச்சு. அவர் ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டார். அவ்வளோ கஷ்டம். இதில் இது இப்போ இது அப்படியே தோட்டத்துக்குள்ளெல்லாம் நுழைஞ்சிச்சுன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாக போயிடும்ல. பாருங்க இப்போ நின்றுருக்கா, அந்த நின்றுருக்க இடத்துல தான் நம்ம போகணும். ஞாபகம் இருக்கா? அங்கே பாருங்க மேலே இதா போக வேண்டிய இடம் அங்கே இருக்குது. அதை ஒரு வண்டி போகுதா தெரியுதா? மேலே தெரியுதா? அங்கே போகணும். இப்போ இவங்க வந்து இந்த பக்கம் இருந்து இப்போ தான் ஓட்டியிருக்காங்க. இவங்களை ஒரு பக்கமாக ஓட்டி இவங்க எங்கிட்டு போயிருக்காங்கன்னு தெரில. இதுக்குள்ளே இந்த பக்கம் போகிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, எந்த சத்தமும் இல்லையா? பாருங்களேன் எப்படி இருக்குது. இதுக்குள்ளே தான் அவங்களுடைய வழி. இப்போ நான் போயிட்டுருக்கேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த பக்கம் இப்படி ஃபுல்லாக காடா, இந்த பக்கம் செடி, இப்படி இந்த வழி மட்டும்தான் நான் போயிட்டுருக்கேன். ஆக்சுவலி இப்போ கேமராவா என்னன்னு தெரில, இது கொஞ்சம் ப்ரைட்டாக விழுந்துக்கிட்டு இருக்கு. பாருங்க, இப்போ சல்லுன்னு இந்த இடத்துல இப்படி ஒன்று நின்றுச்சுன்னா இப்படி திரும்பியும் ஓட முடியாது, இங்கிட்டு செடிக்குள்ளேயும் ஓட முடியாது, இங்கே புதற்குள்ளேயும் ஓட முடியாது. இதெல்லாம் வெட்டணும்னு இருக்காங்க. இதெல்லாம் வெட்டி சரி பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் சிரமம்தான். நானும் பாருங்க, இங்கே பாருங்க, இப்படியே பூந்து இதுக்குள்ளேயே ஒன்றில் இப்படி போயிட்டுருக்கேன். அவங்களாம் எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியலை.
ஒரு பக்கத்து நாய் வேற லைட்டாக கத்துதா, பக்குன்னு ஆயிடுச்சு. இது பாருங்க போயிட்டுருக்கேன். அது கையில் பையெல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. இதா பாருங்க எங்கள் அப்பா சத்தம் கேட்குதா? அங்கே பாருங்க, கீழே கீழே வராங்க பாருங்க. இங்கே பாருங்க, இதா இந்த கேப்பில் இதா அங்கே வந்துட்டாங்க. அப்பா இங்கே வந்துட்டேன். இதா பாருங்க இப்போ வருவாங்க பாருங்க. அந்த வீடு இருக்கா, இது பாருங்க வராங்க பாருங்க. அங்கே இருந்தது, அதுக்கு கீழே இருந்தது. அது ஃபுல்லாக ஓட்டி விட்டுட்டு தான் மேலே ஏறி வராங்க. அப்புறம் அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறமா தான் போகணும். பாருங்க நான் சொல்லி முடிக்கலையா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா பாருங்க, அங்கே பாருங்க. வழியோட எண்டில் அங்கே தான் ஏறணும். அங்கே நிற்கிது. இப்போ லைட்டாக அப்படி திரும்பிச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பான்னு கத்துவேனா, கத்துவேன் வந்துடுறேன்னு சொல்லுவாங்க. பட்டு அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு ஏதோ ஒரு செடிக்குள்ளே போய் அப்படியே ஒதுங்கி நின்னுன்னா எங்கேயுமே நகரவே மாட்டேன். இல்லாட்டி தலை தெறிக்க பின்னாடி அப்படியே ஓடிடுவேன். இங்கே பாருங்க எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? எங்கள் அப்பா வருவாங்க, அவங்க வர வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணணும். இப்போ ஒருவேளை இதை நான் பார்க்கலன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருப்பேன். ஆனால் சரக்குன்னு ஒரு ச இங்கே வருங்க வராங்க, இப்போ வராங்களா? சரக்குன்னு ஒரு சத்தம் கேட்டனையும் பக்குன்னு ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் நிம்மதியாக தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒன்று மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, இங்கே தான் சரக்குன்னு பக்குன்னு ஆயிட்டு.
நாலு நகரும் நான்
ஆமாம், அப்படியே சொல சொலன்னு மேரிச்சு. இந்த இப்போ தான் இப்போ மேய்ஞ்சிட்டு இப்போ தான் நகர்ந்துச்சு அந்த பக்கம் மௌனம்.
இல்லை, அங்கேருந்து மேலே துரத்தி விட்டேன்.
ம்
இல்லை அது அந்த பாத்தியா வேலி கட்டவும் அந்த பக்கம் போகல மகா.
ஆ கட்டலைன்னா நகர்ந்து வந்துருக்கோம்.
அந்த வெள்ளை இருக்கு பார்த்தியா வேலி கட்ட அந்த பக்கம் நகரவே மாட்டேங்குது.
ஆ ஓ
இல்லைன்னா பிச்சுட்டு போயிடும். அந்த வேலி அந்த இதுங்க தெரியும்.
ம்
அதான் இது கம்பி இதுங்க போட்டிருக்குது.
ம் போகிறாங்க, பார்க்குறக்காக போகிறாங்க. இது பாருங்க, இந்த பக்கம்லாம் நான் இங்கே வீடு இருக்குது, இங்கே ஏரியா இருக்குது, இங்கே நிற்கிறாங்க பாருங்க. இப்போ பாருங்க, பாருங்க எப்படி துரத்துறாங்க பாருங்க.
ஏய் ஓ
பார்த்தீங்களா? இதா இதா
கிளம்பு.
பாருங்க நிற்கிறாங்க, அவங்க துரத்துறாங்க பாருங்க. இப்போ அது ஆக்சுவலி அந்த பக்கம் போகணும், ஆனால் இந்த பக்கம் தான் வராங்க. இப்போ நம்ம எந்த வழியில ஏதா இந்த வழியில நடந்து போகணும். ஆனால் அது பக்கத்துலேயே நிற்கிது. நான் வேற கையில் நிறைய பையெல்லாம் வச்சுருக்கேனா, பையன் ஷோல்டர் பேகு, கையில் ஒரு ரெண்டு மூணு பைய, அது ஒரே கையில் ஃபோன் வேற ஒரு கையில் இருக்கா, இன்னொரு கையில் ஒரு பையன் தூக்கியிருக்கேனா, அதனால் உண்மையாகவே நடக்கவும் முடியல, இதையும் தூக்க வேண்டியது இருக்கு. அதனால் இப்போ இப்போ ஒருவேளை நான் இங்கே தனியாக இருந்திருந்தேன், அதாவது இல்லைன்னு வச்சுக்கோங்க, தனியாக இருந்திருக்க மாட்டேன். ஒருவேளை எங்கள் அப்பா இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டு பேரும் தலை தெறிக்க அங்கேயே நின்றுருந்துருப்போம். இப்போ எங்கள் அப்பா இருக்கவும் அதை ஏறி ஓட்டுறனால தைரியமாக அங்கே போகிறேன். அப்படின்னு பாருங்கள், இப்போ இந்த வழியில் போகும்போது அங்கே அப்பாவை தாண்டி ஒரு கொம்பு தெரியுதா? அது இப்படி லைட்டாக இப்படி நகர்ந்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன் நான்? இவ்வளோ கஷ்டம் இருக்குங்க ஊட்டியில். எல்லாரும் ஒரு நாள் ட்ரிப்புக்காக வந்துட்டு போகிறது உண்மையாகவே ஜாலியாக இருக்குங்க. ஆனால் இந்த இந்த குளிர், இந்த விலங்குகிட்ட இதெல்லாம் ஒரு பக்கம் நிறைய பிரச்சனை இருக்குது. அதெல்லாத்தையும் தாண்டி வாழ்கிறவங்களாம் உண்மையாகவே நம்ம இங்கே இருந்து பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு லைஃப் நல்லா பழகிரும். ஆனால் ஒரு கொஞ்சம் கீழே ஒரு சிட்டிலெல்லாம் போய் இருந்து பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் எப்பா விட்டுருங்கடா திரும்ப அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகிடும். ஏரியாவே கருகருன்னு ஆயிடுச்சா, இருட்டிடுச்சு. பாருங்க நிற்கிது, தெரியுதா? பாருங்க நின்று எட்டி பார்த்துட்ருக்கா வருங்க ஒருத்தி. என்ன பண்ணுறாங்க, ஏண்டா எங்களை விரட்டுறீங்கன்னு பார்க்குறாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, விரட்டி தானே ஆகணும். வெள்ளாமைக்குள்ளெல்லாம் இறங்கிருச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை. அதனால் விரட்டுவாங்க. அதான் இந்த வழிக்குள்ளே போயிருக்காங்க. இங்கே வர வரைக்கும் நின்று அதை பார்க்கணும். அதான் கீழே தெரியுதா, மரத்துக்கு கீழே தெரியுதா பாருங்க, நின்றுட்டே இருக்கா. அது ஃபுல்லாக சோலை. ஆக்சுவலி இது வந்து டீ எஸ்டேட்டுங்க. இங்கே அந்த எண்டு இருக்கா ஒரு மரம் தெரியுதா, அது கீழே ஃபுல்லாக அங்கே பாருங்க, அது வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு மரம். அதெல்லாம் ரெவன்யூ ஃபாரஸ்ட் ஏரியாக்குரியது. ஸோ இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருந்துச்சுனாலும் அதான் அந்த ஃபாரஸ்ட்டை தாண்டி மேலே ஏறினா டீ செடி, இந்த சவுக்காசி டீ செடி. இப்போ என்ன பண்ணுறது, இதோட முடிஞ்சிருச்சு. அப்புறம் அந்த பக்கம் போனால் எல்லாமே இல்லை.
திரும்பி அங்கேயே போயிடுச்சு.
ஆனால் வேறு வழி இல்லை, சாப்பிட்டு ஏதோ ஒரு வழியில் வந்து தானே ஆகணும். அதனால் திருப்பி வருவாங்க. இந்தா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கரெக்டாக இங்கே நீ ஒருத்தர் நிற்கிற பாருங்க. இந்தா எல்லாம் அங்கே தான் போகும். ஏன்னா அதுக்கு வேறு வழி இல்லை. அது பாருங்க, அங்கே ஓட்டி இங்கே போயிட்டு இங்கே வந்துருச்சு திரும்ப. இப்போ அது போயிடுச்சுன்னா அது அப்படியே தோட்டத்துக்குள்ளே இறங்கிருமோன்னு ஒரு பயம். அதனால் அதை அப்படியே ஓட்டுறாங்க. பட் ஆனால் எல்லாத்துக்குமே நம்ம பழகுன இடம்னு ஒன்று இருக்கும்ல, நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்ட்டு எங்களை விரட்டி விட்றீங்க அப்படின்ட்டு ஒரு பயத்தில் அது பார்த்துட்ருக்கு. பாருங்க, திருப்பி எல்லாம் ஒரு இடத்துல போய் நின்றுட்டாளா கஷ்டம்தான். இந்த பாருங்க, போது பாருங்க, ஒன்று போதா? இந்த இங்கேயே வீடு இருக்குது. வீட்டுக்கிட்ட அங்கே போயிருக்கோம். நைட்டில் வரவங்களாம் என்ன பண்ணுவாங்க அந்த வீட்டிலலாம்? இதை தாண்டி அந்த அந்த அங்கே பாருங்க, அந்த ப்ளூ கலர் பூவெல்லாம் தெரியுதா? அதுக்கு மேலே எல்லாம் வீடு தான். அதை தாண்டி மேலே மேலே இதான் இந்த பக்கம் இங்கே தெரியும் பாருங்கள். இந்த பக்கம் அது ஃபுல்லாகவே வீடு தான். இந்த சோலையை கடந்து அந்த பக்கத்து போய் அந்த பெரிய மரம் ஒன்று தெரியல, அதுக்கு கீழே வந்து ஒரு வீடு தான், வீடு இருக்குது. அப்படி இருக்கு மக்களோட இது பாருங்க. நான் இங்கே பேசிகிட்டு இருந்தேனா, இங்கே காமிச்சு இங்கே பேசிகிட்டு இருந்தேனா, இந்த பாருங்க இங்கே வந்துருச்சு பாருங்க. இதா பாருங்க இங்கேயே நிற்கிது. இப்படி ஒரு திரும்ப இப்படி திரும்பிச்சுன்னா ம் ஆயிரும். அப்படி இருக்கா அவ. அவளை பார்க்கறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. வண்டி போகிறாங்க. இது வந்து பாருங்க எஸ்டேட்.